அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.
வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.
என்ன நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன். ஆமா, நீங்க யாரு?
என்ன என்ன தெரியலையா? நான் தான் உங்களை அடிக்கடி பார்க்கேனே.
அப்படியா? எனக்கு ஏதாவது தூரத்து சொந்தக்காரங்களா இல்லனா என் கூட படிச்சவங்களா?
இல்ல இல்ல, ஆனா நான் உன் பின்னாடியே தான் வரேன். அது உனக்கு தெரியலையா?
எனக்கு தெரியலையே.
நான் தான் மலக்கு.
மலக்கா? அப்ப என் கஷ்டத்தெல்லாம் பார்த்து பரக்கத் தர வந்திருக்கீங்களா?
ஆமாவா, நிறைய வச்சிருக்கேன் தாரேன். மனுஷன் சும்மாவா சொன்னா தத்துவம் கொடுக்கிற தெய்வம் கூரைய பிச்சுட்டு கொடுக்குன்னு.
என்னங்க இப்படி சொல்லிட்டீங்க? அப்ப எதுக்கு வந்திருக்கீங்க?
நான் கொடுக்க வரல, எடுக்க வந்திருக்கேன்.
என்னது எடுக்கவா? என்கிட்ட இன்னும் என்ன இருக்கு எடுக்க?
இருக்குப்பா இருக்கு, விலை மதிப்பே இல்லாத ஒன்று உன்கிட்ட இருக்கு.
என்னது விலை மதிப்பே இல்லாத ஒன்று என்கிட்ட இருக்கா? என்னது?
ஆமா, உயிர்.
உயிரா? புரியலையே. ஆமா, நீங்க யாரு?
நான் தான் மலக்குல் மவுத்து.
மலக்குல் மவுத்தா? அட நல்லா இருக்க பேரு, டிஃப்ரெண்டா இருக்கே.
என்னது டிஃப்ரெண்டான பேரா? ஏய், நான் உன் உயிர் எடுக்க வந்த மலக்கு.
அட அல்லாவே, உயிரை கையில புடிச்சிட்டு ஓடிரு.
எங்க ஓட நில்லு.
என்ன அப்பதான் உயிரை ஈஸியா எடுத்துட்டு போலாம் நிக்க சொல்றீங்களா?
நீ ஏன் கூப்பிட்டுட்டு இப்படி ஓடுறது நல்லாவா இருக்கு?
என்னது நான் கூப்பிட்டேனா? எப்போ?
நீ தானே மௌத்து வேணும் மௌத்து வேணும் புலம்பிக்கிட்டு இருந்த, அதான் வந்துட்டேன்.
ஏங்க கஷ்டத்துல பலம்னா வந்துருவீங்களா?
உலகத்துல யாருக்கு தான் கஷ்டம் இல்ல, எல்லாரும் தான் கஷ்டப்படுறாங்க.
இருந்தாலும் என்னைய மாதிரியான கஷ்டம் யாருக்கு வரக்கூடாதுப்பா.
இதே டைலாக்கத்தான் ஊருக்குள்ள பல பேர் சொல்லிட்டு திரிதாங்க.
எல்லாரும் தானே சொல்லுறாங்க, அப்ப எதுக்கு என்கிட்ட மட்டும் வந்திருக்கீங்க?
உன்னை வச்சு சின்ன சாம்பிள் காட்டலான்னு தான் வந்தேன்.
என்னது சாம்பிளா? சாம்பிள் காட்டுறதுக்கு நான் தான் கிடைச்சனா?
யாரையாவது சாம்பிள் காட்டினா தானே நம்ம யாருன்னு மற்றவங்களுக்கு தெரியும்.
அது சரி, இன்னைக்கு நான் தான் வாண்டடா வந்து சிக்கிட்டேனா?
தெரிஞ்சா சரி.
சரி, ரொம்ப நேரம் பேசிட்டு இருக்கோம், உங்களை பத்தி சொல்லவே இல்லை. உங்களுக்கு அப்படி என்னதான் வேலை?
பாக்குறது தூக்குறது.
என்னது பாக்குறது தூக்குறதா? புரியலையே.
ஆமா, உன்னை ஒரு நாளைக்கு நான் 70 தடவை பாக்குறேன்.
என்னது என்னை 70 தடவை பாக்குறீங்களா?
உன்னை மட்டுமல்ல, இங்க இருக்க எல்லாத்தையும் நான் 70 தடவை பாக்குறேன்.
ஆமாங்க, நான் என்ன பெரிய அழகு ராஜாக்கள் அழகு ராணிகளா எங்களை நீங்க பார்த்துக்கிட்டே இருக்கீங்க?
ஆமா ஆமா, நீங்க அழகு ராஜாவும் அழகு ராணியும் தான். உங்களை பார்த்துக்கிட்டே இருக்க.
சரி சரி, கோபப்படாதீங்க. அப்ப எங்க மேல உங்களுக்கு அவ்வளவு பாசமா?
பாசமும் இல்ல பண்ணும் இல்ல. நீங்க என்ன எங்க சொந்தக்காரங்களா? அடிக்கடி வந்து பார்க்க. இருந்தாலும் 24 மணி நேரமும் வாட்ச் பண்ணிட்டே இருப்பேன்.
நான்லாம் கையில கூட வாட்ச் கட்ட மாட்டேன். ஆனா என்ன வாட்ச் பண்றதுக்கு ஒரு ஆளா? ஆமாங்க, உங்களுக்கு ரெஸ்டே கிடையாதா?
24 மணி நேரமும் அதான் வேலை. அதுல யாரிஷ்டு
24 மணி நேரமும் பிஸியா இருக்கீங்க. அப்ப எப்படி கரெக்டா ஆளை பார்த்து உயிரடிக்கீங்க?
உங்களை 70 தடவை பார்க்கறதே உங்க உயிர் எடுக்கத்தான்.
அல்லாஹூ அல்லாஹ் காப்பாத்தணும். என்னங்க சொல்லுறீங்க?
பின்ன ஆளே இடம் டைமிங்லாம் மிஸ் ஆகக்கூடாதுல்ல.
அப்ப உங்க வேலையில நீங்க கரெக்டா இருக்கீங்கன்னு சொல்லுங்க.
அல்லாஹ் கொடுத்த வேலையை செஞ்சுதான் ஆகணும்.
உங்களை பார்த்தாலே பதட்டமா இருக்கு.
அல்ஹம்துலில்லாஹ்.
ஏங்க இப்ப அல்ஹம்துலில்லாஹ்னு சொன்னீங்க?
ஒரு டைம் பார்த்ததுக்கே இப்படி பயப்படுறீங்களே, நான் தினமும் பார்த்தா என்ன ஆகும்? அதான் அல்ஹம்துலில்லாஹ் சொன்னேன்.
ஏங்க சும்மா இருங்க. ஒரு தடவை பார்த்ததுக்கே கை கால்லாம் உதறுது.
ஏன் பார்த்து பயப்படணும்?
பின்ன எப்ப வந்து உயிர் எடுத்துட்டு போவீங்கன்னு தெரியலையே.
நானா வந்து முடி பண்ணி வாங்கிட்டு போறேன். அல்லாஹ் உங்களுக்கு எப்ப முடி பண்ணிருக்கானோ அப்பதான் வந்து வாங்கிட்டு போறேன்.
அதுக்குன்னு சொல்லாம கொள்ளாம வந்துகிட்டு போயிருவீங்களா?
ஏன்பா நான் என்ன கல்யாணத்துக்கா கூப்பிட வந்திருக்கேன்? முன்ன கட்டியே சொல்ல மௌத்துப்பா மௌத்தி எப்ப வரும் எப்படி வரணும் சொல்லவே முடியாது.
அதுக்குன்னு நேரம், காலம், இடம், வயசு இதெல்லாம் பார்க்க மாட்டீங்களா?
அம்மாவோட வயசுல இருக்கும்போதே அதெல்லாம் பார்க்க மாட்டோம்.
என்னங்க சொல்லுறீங்க?
அம்மாவோட வயிற்றுல ஒரு முழு குழந்தையா உருவாவதற்கே முன்னாடில இருந்து உங்க கவுண்டிங் ஸ்டார்ட் ஆகிறோம்.
அப்ப நாங்க உருவான நாளில இருந்தே கவுண்டிங் ஸ்டார்ட் ஆயிட்டா?
இப்பவாது புரிஞ்சுக்கோ.
அது எப்படிங்க கொஞ்சம் கூட மனசாட்சே இல்லாம இருக்கீங்க? எத்தனை பேர் உயிரை மொத்தமா தனித்தனியா எடுத்துட்டு இருக்கீங்க. உங்களுக்கு மனசு உறுத்தலையா?
ஏன் எனக்கு மனசு சுத்தணும்? It's my duty.
பாடுறா மன குதிரை இங்கிலீஷ் எல்லாம் பேசுறாங்க.
இப்ப இது ரொம்ப முக்கியம். அல்லாஹ் எனக்கு என்ன வேலையை கொடுத்திருக்கானோ அதை செய்யறேன்.
அப்ப சின்ன சின்ன பிள்ளைங்க, வயசு பசங்க, இவங்க உயிர் எடுக்கும் போது கூட யோசிக்க மாட்டீங்களா?
ஆனா என்னப்பா என்னை பொறுத்த வரைக்கும் ஒருத்தனுக்கு அல்லாஹ் கொடுத்த டைம் முடிஞ்சுச்சுன்னா வந்து உயிரை வாங்கிட்டு போய்கிட்டே இருப்பேன். சின்ன பிள்ளையா இருக்காங்களேன்னு, வாழ்வு பசங்களா இருக்காங்களேன்னு பார்க்க மாட்டேன். என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு எடுனா இருப்பேன், அவ்வளோதான்.
அப்ப கல்யாண வீட்டில கூட பார்க்க மாட்டீங்களா?
ஹலோ, அது கல்யாண வீட்டை மட்டுமல்ல, அது கல்யாண மாப்பிள்ளையா பொண்ணா கூட பார்க்க மாட்டேன்.
அந்த வீட்டில எவ்வளவு கஷ்டப்பட்டு கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணியிருப்பாங்க, எவ்வளவு பேருக்கு சொல்லியிருப்பாங்க. ஏங்க இப்படி பண்றீங்க?
அதுக்கெல்லாம் நான் என்ன பண்ண முடியும்?
நீங்க உயிர் எடுத்துட்டு போயிருவீங்க. அப்புறம் வீட்டில மருமக வந்த நேரம் சரியில்லை, பிள்ளை பிறந்த நேரம் சரியில்லைன்னு எவ்வளவு திட்டு திட்டுறாங்க தெரியுமா?
எந்த முட்டாள் அப்படி பேசுறது? அப்படியெல்லாம் ஒரு முஸ்லீம் பேச மாட்டான். அல்லாஹ்வோட விதி என்னவோ அது நடக்குதுன்னு நான் முஸ்லீம் நினைக்கணும்.
விதியெல்லாம் இப்ப யாருங்க நம்புறா?
விதியை நம்பினாதான் முஸ்லீம். விதியை நம்பலாட்டி எப்படி முஸ்லீமா இருக்க முடியும்?
என்னமோ போங்க, என்னெல்லாமோ சொல்லுறீங்க.
உன்கிட்டெல்லாம் வந்து பேசணும்ல, உங்களெல்லாம் திருத்தவே முடியாது போல.
சரி, ரொம்ப புகழாதீங்க.
உன்கிட்டெல்லாம் வந்து பேசணும்ல, என்ன சொல்லும்? சரி சரி, டைம் ஆச்சு, ஒரு உயிரை தூக்கணும், கிளம்புறேன்.
அப்ப யாவிர் கிடையாதுல்ல?
அப்படியெல்லாம் சொல்ல முடியாது. எப்ப வேண்டுமானாலும் வருவேன், தூக்கிட்டு போக.
அல்லல்லா, இப்படி போகும்போது பீதியை கிளப்பிட்டு போறீங்களே. சரி, நானும் கிளம்புறேன்.
மௌத்தை நினைத்து வாழுங்கள்,
மௌத்தை மறந்து வாழாதீர்கள்.
எந்த நேரமானாலும் மவுத் வரலாம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.